வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்து இருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot காம்னு type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வெளியிடும் தேதி பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதுதாங்க தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. இது உங்களுக்கு வந்து ரோடு விடுத்து காமிக்கிறதுக்காக, அதுக்கு பிறகு இந்த ப்ராப்பர்ட்டியை சுற்றி எந்த மாதிரி வீடுகள் இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக இந்த ஃபோட்டோஸ். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ரெண்டாவது ஃபோட்டோஸுங்க, எல்லாமே இண்டிவிஜுவல் ஹவுசஸ் தான் சுற்றி. இதுதாங்க ப்ராப்பர்ட்டி, இதுதான் ஏலத்துக்கு வந்திருக்கு. கார் பார்க்கிங் இருக்குது, தனி வீடு, ground floor plus first floor. D R T மூலமாக ஏலம் விடுறாங்கங்க. டிஆர்டிங்கிறது டெப்ட் ரெக்கவரி ட்ரிபுனல். அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன்னா கோர்ட்டு ஏலம் விடுது. தனி வீடு, பெரம்பூர், பின்கோடு சென்னை பதினொன்று, லேண்ட் ஏரியா ஆயிரத்தி இரநூறு சதுரடி, அதாவது அரை கிரவுண்டு. கட்டப்பட்ட பகுதி ஆக்சுவல்ஸ். லேண்ட்மார்க் வந்து பிருந்தா தேட்டர் அருகில், வடக்கு பார்த்த வாசல், கார் பார்க்கிங் வசதி உள்ளது. கட்டி பதினெட்டு ஆண்டுகள் ஆகிறது. சாவி பேங்க்ல இருக்குது. டிஆர்டி ஏலங்க. தனி வீடு, பெரம்பூர், சென்னை பதினொன்று, நிலப்பரப்பு ஆயிரத்தி இரநூறு சதுரடி, கட்டப்பட்ட பகுதி தளத்தின் படி. லேண்ட்மார்க் பிருந்தா தியேட்டர் அருகில், வடக்கு பார்த்த வாசல், கார் பார்க்கிங் வசதி உள்ளது. பதினெட்டு ஆண்டுகள் ஆகிறது. சாவி பேங்க்ல இருக்குது. தரைத்தளம் ப்ளஸ் முதல் தளம், ground floor plus first floor இருக்குது. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து ஒரு கோடி ரூபாய்.
ஏழாம் தேதி வந்து இருபத்தாறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை பதினொன்றுலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும். இஎம்டிங்கிறது முன்வைப்பு தொகை, ஏர்னஸ்ட் மணி டெபாசிட்டு பத்து லட்சம் ரூபாய். இஎம்டி கட்ட வேண்டிய கடைசி தேதி இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சொத்தை ஆய்வு செய்யும் தேதி வந்து பன்னெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ம மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீடு கட்டி பதினெட்டு ஆண்டுகள் ஆகிறது. சாவி பேங்கில் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரு ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்குது. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் வந்து ஒரு கோடி ரூபாய். ஏழாம் தேதி வந்து இருபத்தாறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். இஎம்டி வந்து பத்து லட்சம். கடைசி தேதி வந்து இஎம்டி கட்டுற கடைசி தேதி இருபத்தி நாலு ப பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஆய்வு தேதி பன்னெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதாவது ஏலத்தை வந்து ஏல அதிகரிப்பு தொகை வந்து அஞ்சு லட்சம். அதாவது அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சமாக தான் நீங்கள் கூட்டி கேட்க முடியும். இடப்பட்ட இது அமௌண்ட்டில் நீங்கள் கேட்க முடியாது. இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் இந்த சொத்தின் ஷார்ட்ஸ் we குறும்பட வீடியோ பதிவிட்டுள்ளேன், பாருங்கள். நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஏல அதிகரிப்பு அஞ்சு லட்சம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவுசெய்து அழைக்கவும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று, ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று அல்லது என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று டபுள் ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கலாம். லைக் போட்டால் தான் நான் போடுற புதுசாக போடுற வீடியோலாம் உங்களுக்கு கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன் காமிச்சிட்ருக்கும். அதனால் மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் போ போடுறேன். இது அதில் உங்களுக்கு எந்த ஏலம் எந்த இதை பார்த்தா உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குமோ நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துக்கலாம். அது போக வங்கி சம்மந்தமாக எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த லைக் போட்டிங்கன்னா நம்மளுடைய புது வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்தி.